அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துருக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா விவசாய பூமி விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே வரோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடி மண் தடத்தில் வர மாதிரி இருக்குங்க. பஞ்சாயத்துக்கிட்டே ஏறிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தெரியும் வாங்கிங்க. பூமியை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இது நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இல்லை தோப்பு பண்ணுற கைடி இருந்தால் தோப்பு பண்ணிக்கலாங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பு தான் பண்ணிக்கிறாங்க. சரிதாங்க. நம்மளும் வாங்கி தோப்பு பண்ணிக்கலாங்க. இல்லை குடோன் பர்பஸ்ஸு ஓயிங் மில் போடுறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இதுக்கு பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சைட் போட்டிருக்காங்க. ஒரு சென்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் ரூபா அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.